வணக்கம் நண்பர்களே. rakshabandhan என்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. என்னடா தலைப்புக்கும் என் சொல்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லையேன்னு நினைக்காதீங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், சம்மந்தம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. வட இந்தியாவில் மிக சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றோம். இது தமிழ்நாட்டிலையும் தற்போது பிரபலமாக இருக்குது. இந்த பண்டிகை சகோதர சகோதரிகளுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்த கொண்டாடப்படுகிறது. உடன் பிறந்தவர்களின் அன்பு மற்றும் பாதுகாப்பின கொண்டாட்டமாக பழங்காலத்திலிருந்தே கொண்டாடப்படும் பண்டிகையான rakshabandhan சகோதர சகோதரிகள் இடையிலான புனிதமான உறவை மதிக்கிறது. ரக்ஷா என்றால் பாதுகாப்பு என்றும் பந்தன் என்றால் பிணைப்பு என்றும் பொருள். சகோதரர்கள் தங்களுடைய சகோதரிகளுக்கு அளிக்கும் பாதுகாப்பு மற்றும் அக்கறையின் வாக்குறுதியை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. rakshabandhan என்று சகோதரிகள் தங்கள் சகோதரர்களின் மணிக்கட்டில் ராக்கி என்று அழைக்கப்படும் புனித நூலை கட்டுவார்கள். இது சகோதரியின் அன்பையும் தன் சகோதரனின் நல்வாழ்வுக்கான பிரார்த்தனையையும் குறிப்பதாகும். பதிலுக்கு சகோதரர்கள் தங்களுடைய சகோதரிகளை பாதுகாப்பதாகவும் கவனித்துக் கொள்வதாகவும் உறுதியளிப்பார்கள். இரத்த உறவுகளுக்கு அப்பாற்பட்ட உலகளாவிய சகோதரத்துவத்தை தழுவிய இது குடும்ப உறவுகளை பலப்படுத்துகிறது, நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கிறது, உடன் பிறந்த உறவுகளின் அழகை கொண்டாடுகிறது. அன்பு, நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் இதயத்தை தூண்டி கொண்டாட வைக்கிறது rakshabandhan. இந்த விசேஷமான பிணைப்பை போற்றி rakshabandhan கொண்டாடும் நம் சகோதர சகோதரி அனைவருக்கும் மகிழ்ச்சி பொங்கிட நாமும் வாழ்த்துகிறோம். இதனை எனக்கு அறிமுகப்படுத்தி என் மணிக்கட்டில் ராக்கி கட்டிய என் சகோதரி இன்று உயிரோடு இல்லை. அவளின் நினைவாகத்தான் இந்த பதிவு. என் தங்கை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.